தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். விஜய் அவர்களினுடைய பிரச்சாரம் மற்றும் அந்த பிரச்சாரத்திற்கு கூடிய கூட்டத்தை பார்த்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பயந்து விட்டார். ஒட்டுமொத்த திமுகவும் பயந்து விட்டது. இவங்க பயந்ததற்கான ஆதாரமும் இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் அவரே வாய் விட்டு மாட்டிக்கிட்டாரு. எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்ல அப்படிங்கிற கதையா ஸ்டாலின் அவர்கள் இவரே ஒரு அறிக்கை வெளியிட்டு நான் பயந்துட்டேன் அப்படிங்கிறத காட்டிட்டாரு. திமுக விஜயை பார்த்து பயந்ததா? இதற்கான ஆதாரத்தை இந்த பதிவுல பார்க்க போகிறோம். அதே போல விஜய் அவர்களினுடைய வருகையால அதிகம் பாதிக்கப்படுவது திமுக தான் என்பதற்கான ஆதாரத்தையும் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். சரி, இப்ப நாம பிரச்சாரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருச்சி, ariyalur, perambalur ஆகிய 3 மாவட்டங்கள்ல பிரச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே அறிவிப்புலாம் வந்துருச்சு. திருச்சி விமான நிலையம் வந்த விஜய் அவர்கள் அங்கிருந்து பிரச்சாரம் நடக்கக்கூடிய மரக்கடை எம்ஜிஆர் சிலைக்கு வரணும். அங்க வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15ல இருந்து 20 நிமிஷத்துல வந்துடலாம் நார்மலா. ஆனா 4 மணி நேரம் ஆனது. என்ன காரணம் அப்படின்னா தொண்டர்கள் அந்த அளவுக்கு கூடிட்டாங்க. அப்போ திருச்சியில இவ்வளவு தொண்டர்கள் கூடி இதற்கு முன்னால எங்கேயுமே பார்த்ததில்லை, எந்த ஒரு கட்சி கூட்டத்துக்கும் பார்த்ததில்லை. சோ இந்த அளவிற்கு இளைஞர்கள் கூட்டம் அதிகமா கூடுனதை பார்த்துட்டு விஜய் அவர்களுடைய பிரச்சார வாகனம் டிவிஎஸ் டோல்கேட் கிட்ட வருது. உடனடியாக ஸ்டாலின் அவர்கள் கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வருது. அது பாத்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸ்ல வருது. என்ன வருது அப்படின்னா, பழைய எதிரிகள் புதிய எதிரிகள் என எந்த கொம்பனாலும் திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது என்று ஒரு அறிக்கை வெளியிடுகிறார் ஸ்டாலின் அவர்கள். இந்த அறிவிப்பை, இந்த அறிக்கையை ஏன் இப்ப வெளியிடணும்? அதுவும் விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகக்கூடிய அந்த நேரத்துல அந்த பிரச்சார வாகனம் இளைஞர்களோட கூட்ட நெரிசல்ல சிக்கி ஊர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது விஜய் அவர்கள் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கவே இல்லை, பேசவே ஆரம்பிக்கல. அதற்குள்ளாக ஸ்டாலின் கிட்ட இருந்து இந்த ஒரு அறிவிப்பு வருது. இதைத்தான் நான் சொன்னேன், எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல அப்படிங்கிற கதையா வாய் விட்டு மாட்டிக்கிட்டாரு ஸ்டாலின் ஐயா அப்படின்னு நான் சொன்னேன். இப்ப அவர் சொல்லியிருக்காரு, பழைய எதிரிகள் புதிய எதிரிகள் என எந்த கொம்பன் வந்தாலும் திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த கட்டமா இன்னொரு அறிவிப்பையும் அப்படியே ஒண்ணு பின்னாடி ஒன்னா வெளியிடுறாரு. திமுக எனும் கொள்கை உறுதி மிக்க எஃகு கோட்டையை தொட்டு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஏன் இப்ப ஸ்டாலின் ஐயா பேசணும்? இவர் ஒரு பலம் வாய்ந்த முதலமைச்சர். திமுக என்பது பலம் வாய்ந்த ஒரு கட்சி. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பலம் வாய்ந்த அரசியல் தலைவர் இந்த மாதிரி ஏன் பேசணும்? அப்போ நிச்சயமா விஜய் அவர்களுக்கு கூடிய அந்த கூட்டத்தை பார்த்து பயந்து விட்டார் ஸ்டாலின் அப்படிங்கிறதுக்கு இதுதான் பெரிய ஆதாரம். இப்போ அதிமுக ஏதாவது ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்களா? இல்ல பிஜேபி ஏதாவது ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்களா? இப்ப மத்த கட்சிகள்லாம் சும்மா இருக்கும் பொழுது நம்ம ஸ்டாலின் ஐயா மட்டும் ஏன் இந்த அறிவிப்பை வெளியிடணும் அப்படின்னா, அவருக்கு தெரிஞ்சிருக்கு விஜயால நமக்கு ஆப்பு, விஜய் வருகையால திமுகவிற்கு தான் பெரிய ஆப்பு வரப்போகுது அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. சோ திருச்சியில வந்து விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு பேசவும் ஆரம்பிச்சிட்டார். பேச ஆரம்பிச்ச உடனே மைக் வேலை செய்யல அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் பேசினாரு. அப்புறம் மைக் வேலை செய்யலன்னு சொல்லிட்டு வேற ஒரு மைக் வாங்கி பேசுறாரு. ஆடியோ வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு கேக்குது. நல்லா நோட் பண்ணுங்க, விஜய் அவர்கள் பேசக்கூடிய அந்த பேச்சின் ஆடியோ என்பது அங்க பிரச்சாரத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கேக்குது. ஆனா டிவில எங்கேயுமே வந்து ஆடியோ வரல. நான் எல்லா நியூஸ் சேனல்லையும் மாத்தி மாத்தி வச்சுட்டேன். அந்த லைவ் ஓடக்கூடிய அத்தனை சேட்டலைட் சேனல்லையும் மாத்தி மாத்தி பார்த்துட்டேன். எந்த சேட்டலைட் சேனல்லையுமே ஆடியோ என்பது வரல. அப்ப இந்த ஆடியோ என்பது வராததற்கு சேனல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கூட்டத்துல இருக்கவங்களுக்கே கேட்கல அப்படின்றாங்க. அது பொய். கூட்டத்துல இருக்கவங்களுக்கு தெளிவா கேட்டுச்சு, விஜய் அவர்கள் என்ன பேசுறாருங்கிறது கூட்டத்துல இருக்கவங்களுக்கு தெளிவா கேட்டுச்சு. ஆனா எந்த ஒரு சேட்டலைட் சேனலிலும் ஆடியோ வரல. கொஞ்ச நேரம் மட்டும்தான், கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் மட்டும்தான் விஜய் அவர்கள் பேசுனது சேட்டலைட் சேனல்ல வந்துச்சு. அதற்கு பிறகு வரல. விஜய் அவர்கள் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அரை மணி நேரம் பேசிட்டு அவர் கிளம்புற வரைக்குமே ஆடியோ என்பது எந்த சேட்டலைட் சேனல்லையும் நியூஸ் சேனல்லையும் வரல. அப்போ இதற்கு என்ன காரணமா இருக்கும்? அப்ப இந்த சேட்டலைட் சேனல்காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பிரச்சார வாகனத்துல ஸ்பீக்கர் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, ஒயர் கட் ஆயிடுச்சு. ஒரு சேனல்ல என்ன சொல்றாங்க, ஸ்பீக்கர் ரிப்பேர்ன்றாங்க. ஒரு சேனல்ல என்ன சொல்றாங்க, ஒயர் கட் ஆயிடுச்சுங்க, அதனாலதான் எங்களுக்கு ஆடியோ வரல அப்படின்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, விஜய் அவர்கள் பேசக்கூடிய ஆடியோ அங்க இருக்கவங்களுக்கு கேக்குது, ஆனா எங்க சேனலுக்கு வரக்கூடிய அந்த ஆடியோ கட் ஆயிருக்கு அப்படின்னு பேசுறாங்க டிவி சேனல்ல. இதை எப்படி வந்து நம்ம ஏத்துக்க முடியும்? அப்போ விஜய் அவர்களுக்கு கூடிய அந்த கூட்டத்தை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத திமுக இந்த மாதிரி வந்து சேட்டலைட் சேனல்ல வந்து மிரட்டி இருக்கலாம், ஆடியோவெல்லாம் போடக்கூடாது அப்படின்னா அதுக்கு வேற ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி மழுப்புங்க, ஆனா ஆடியோ வரக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டி இருக்கலாம். சோ ஆடியோவை திமுக சதி பண்ணி கட் பண்ணி விட்டாங்க. இப்போ திருச்சியில இருந்து பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அரியலூருக்கு கிளம்புனாரு விஜய் அவர்கள். அரியலூர்ல பிரச்சாரம் ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அதற்குள்ளாக இங்க லைவ் டெலிகாஸ்ட் இளையராஜா நிகழ்ச்சி எல்லா சேனலும் போட்டாங்க. எந்த ஒரு சேனலும் விஜய வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது, விஜயோட பிரச்சாரத்தை லைவ் டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி திமுக தலைமையிடமிருந்து உத்தரவு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களினுடைய பிரச்சாரம் திருச்சி, அரியலூர், perambalur ஆகிய 3 மாவட்டங்கள்ல இந்த தேதியில தான் நடக்க போகுது அப்படின்னு அறிவிப்பு முன்னாடியே வந்துருச்சு. அந்த அறிவிப்பு வந்ததற்கு பிறகுதான் சமீபத்துல திடீர்னு தமிழ்நாடு அரசு சார்பில் இளையராஜா அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தப்படும், இளையராஜா அவர்கள் சினிமா துறையில் 50 ஆண்டுகளை நிறைவு செய்தார் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அவருக்கு பாராட்டு விழான்னு போட்டு நேரு ஸ்டேடியம்ல பாராட்டு விழான்னு அவசர அவசரமாக அத்தனை சினிமா பிரபலங்களுக்கும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அழைப்பு விடுத்திருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பா.
அதுவும் விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்யக்கூடிய இந்த நாள்ல இப்ப லைவ் டெலிகாஸ்ட் ஓடிட்டு இருக்கு, நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். லைவ் வந்து பாத்தீங்கன்னா நேரு ஸ்டேடியம்ல ஓடிட்டு இருக்கு. ஆனா அரியலூர்ல அங்க விஜய் அவர்கள் பேசுகிறார், அது வந்து லைவ்ல வரல. திருச்சியில பேசினாரு, லைவ் வந்துச்சு, ஆனா ஆடியோ வரல சேனல்ல. பாத்துக்கோங்க, அப்ப திமுக எந்த அளவிற்கு வேலை செய்யறாங்க அப்படின்னு, விஜய் அவர்களை பார்த்து எந்த அளவுக்கு திமுக பயப்படுறாங்க அப்படின்னு பாத்துக்கோங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நாம விஜய் அவர்களோட கொள்கையில நமக்கு முரண்பாடு இருக்கு. அவர் ஈவேராவை தூக்கு பிடிக்கிறாரு, அதனால வந்து அந்த விஷயம் வந்து நமக்கு பிடிக்கலதான். ஆனாலும் விஜய் அவர்களினுடைய வருகை என்பது திமுகவை நிச்சயம் வீழ்த்தும். திமுகவிற்கு ஒரு பெரிய ஆப்பு வைப்பாரு விஜய் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. சோ அந்த விதத்துல அவரோட வருகை சந்தோஷம்தான். மற்றபடி கொள்கையில சில முரண்பாடுகள் நமக்கு இருக்கு. இப்போ நம்ம அடுத்த விஷயத்துக்கு வருவோம். விஜய் அவர்கள் திருச்சியில என்ன பேசினாரு? அப்ப ஆடியோ வந்து சேட்டலைட் சேனல்ல கட் ஆயிடுச்சு. ஆனா அவர் என்ன பேசினாரு அப்படிங்கறத அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் மூலமாக சில செய்தி நிறுவனங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியிட்டாங்க. ஆக்சுவலா வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, போருக்கு செல்வதற்கு முன்பாக எல்லாரும் குலதெய்வம் கோயில்ல போயிட்டு சாமி கும்பிட்டு போவாங்க. அப்படித்தான் நான் திருச்சிக்கு வந்திருக்கேன். திருச்சியை என்னோட குலதெய்வ கோயில் மாதிரி பாக்குறேன். ஜனநாயக போருக்கு நான் செல்கிறேன். அதற்கு முன்பாக குலதெய்வ கோவில் திருச்சியான இந்த குலதெய்வ கோயிலுக்கு முதல்ல வந்து சாமி கும்பிட வந்திருக்கேன், உங்களை பார்க்க வந்திருக்கேன். சோ அவர் என்ன சொல்றாரு, திருச்சி மக்கள் தான் குலதெய்வம், சோ உங்களை தான் வந்து முதல்ல பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. திருச்சியை புகழ்ந்து பேசுறாரு. திருச்சியில வந்து அண்ணாதுரை அவர்கள் முதல் முதல்ல பிரச்சாரம் செய்யணும்னு ஆசைப்பட்டாரு, அவர் போட்டியிடணும்னு ஆசைப்பட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு எம்ஜிஆர் அவர்கள் திருச்சியில போட்டியிடணும்னு ஆசைப்பட்டாரு. எம்ஜிஆர் அவர்கள் முதல் முதல்ல பிரச்சாரமும் இங்கதான் ஆரம்பிச்சாரு. சோ இப்படியெல்லாம் திருச்சியின் பெருமைகளை பேசிக் கொண்டிருந்தார். அது வரைக்கும் ஆடியோ வந்துச்சு. திமுகவை எப்பொழுது திமுகவை சாடி பேச ஆரம்பிச்சாரோ விஜய், உடனடியாக ஆடியோ கட் செய்யப்பட்டு விட்டது. அப்ப திமுகவை சாடி விஜய் என்னதான் பேசினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. அந்த 1000 ரூபாய் கொடுத்ததையே திரும்ப திரும்ப சொல்லி காட்டி பெண்களை அசிங்கப்படுத்துறாங்க, கேலி கிண்டல் பண்றாங்க திமுகவினர். நீங்க எல்லாம் ஓசி பயணத்துல வந்தவங்கன்னு சொல்லி கேலி பண்றாங்கன்னு நம்ம விஜய் அவர்கள் திமுகவை சாடி இருக்காரு. அடுத்ததா வந்து மின் கட்டணத்தை வந்து மாதம் தோறும் வசூலிப்பது போன்று நாங்க ஒழுங்குபடுத்துவோம் அப்படின்னு அறிவிப்பெல்லாம் வெளியிட்டாங்க. ஆனா அந்த மின் கட்டணத்துல வந்து எந்த ஒரு மாற்றத்தையும் இவங்க கொண்டு வரல. மாசம் மாசம் கட்டணம் வசூலிக்கிற மாதிரி நாங்க கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு 40% இடஒதுக்கீடு கொடுப்போம்னு திமுக சொன்னாங்க. அது என்ன ஆச்சு, ஏன் இது வரைக்கும் அதை பத்தி திமுக பேசல அப்படின்லாம் வந்து விஜய் அவர்கள் கேட்டிருக்காரு. அதற்கு பிறகு வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் அதை வந்து அமல்படுத்தணும். சோ பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம்லாம் நீங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தீங்க, அதெல்லாம் என்ன ஆச்சு? அதற்கு பிறகு வந்து நம்ம தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரி மருத்துவக் கல்லூரியில கிட்னி திருட்டு நடந்திருக்கு இல்லையா, அந்த கிட்னி திருட்டு தொடர்பா ரொம்ப நேரம் பேசியிருக்கிறாருங்க. எம்எல்ஏ கதிரவன் அவருக்கு சொந்தமான மருத்துவக் கல்லூரி, அதுல கிட்னி திருட்டு நடந்திருக்கு, அதை கிட்னி முறைகேடுன்னு சொல்றாங்க, திருட்டை கூட இவங்க மறைக்கிறாங்க, முறைகேடுன்னு சொல்லி ஏமாத்துறாங்கன்னு சொல்லி திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். திமுக மீது அடுக்கடுக்கான கேள்விகளை வைத்திருக்கிறார் விஜய் அவர்கள். சோ இதனாலதான் திமுகவை எப்போ சாடி கேள்வி கேட்க ஆரம்பிச்சாரோ விஜய் அவர்கள், அதுல இருந்து ஆடியோ கட் ஆயிருக்கு. அப்ப திமுகவினுடைய இந்த தில்லுமுள்ள நீங்க நோட் பண்ணிக்கோங்க. திமுக மாதிரி ஒரு கேவலமான கேடுகட்ட கட்சியை வந்து பார்த்ததே இல்லைங்க, உலகத்திலே கிடையாதுங்க இவங்கள மாதிரி. இவர் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அரியலூர்ல இப்போ விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. ஆனா எந்த சேனல்லையும் லைவ் இல்லை, எல்லாம் வந்து இளையராஜா நிகழ்ச்சிக்கு போயிட்டாங்க. இளையராஜா ஐயா அவர்கள் பாஜகவினுடைய எம்பியா ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி இதே திமுக தான் இளையராஜா அவர்களை அசிங்கப்படுத்தினாங்க, கேலி கிண்டல் பண்ணாங்க. அவரை வந்து அவதூறா அவர் மேல பல கருத்துக்களை வந்து சினிமா நடிகர்கள் மூலமாகவும் மற்ற இசையமைப்பாளர்கள் மூலமாகவும் இளையராஜா அவர்களை திட்டி தீர்த்தாங்க இதே திமுகவினர். இன்னைக்கு இதே திமுகவினர் இளையராஜாவுக்கு பாராட்டு விழா வைக்கிறாங்கன்னா என்ன காரணம் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து விஜய் அவர்களினுடைய அந்த பிரச்சாரத்தை எல்லா ஊடகங்கள்ல இருந்தும் தசை திருப்பணும், எந்த டிவிலையும் வரக்கூடாது, அதுக்கு நாம ஏதாவது ஒரு விழா ஒன்னை எடுத்து எல்லா டிவி சேனலையும் நம்ம பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவசர அவசரமாக திட்டம் போட்டு உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் இப்ப இளையராஜா அவர்களுக்கு இந்த பாராட்டு விழா. இளையராஜா அவர்களுக்கு இந்த வருடம் முழுக்க எந்த நேரத்துல வேணாலும் எந்த நாள்ல வேணாலும் நீங்க பாராட்டு விழா நடத்தலாம். ஆனா விஜய் அவர்களுடைய பிரச்சாரம் நடக்கக்கூடிய அந்த நாள்ல தான் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக அறிவிப்பை வெளியிட்டு அவசர அவசரமாக நேரு ஸ்டேடியம் புக் பண்ணி உடனடியாக ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு பிரம்மாண்ட விழாவை ஏற்பாடு செய்து இன்று தற்பொழுது விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்யக்கூடிய அதே நேரத்துல அனைத்து சேனல்களிலும் இந்த இளையராஜா அவர்களுக்கான பாராட்டு விழா லைவ் டெலிகாஸ்ட்ல போயிட்டு இருக்கு. சோ அப்ப திமுக பயந்து விட்டது அப்படின்னு தானே அர்த்தம். திமுக பயப்படலன்னா ஏன் இதெல்லாம் செய்யணும்? எதற்காக பழைய எதிரி புதிய எதிரி, எந்த கொம்பனாலையும் தொட முடியாது, திமுக ஒரு எஃகு கோட்டை, இதெல்லாம் ஸ்டாலின் எதற்காக பேசணும்? அப்ப ஸ்டாலின் அவர்கள் பயந்து விட்டார், சரிங்களா? அப்ப சேட்டலைட் டிவி சேனல்களை மிரட்டி ஆடியோ வெளியிடக்கூடாதுன்னு சொன்னது, லைட் டெலிகாஸ்ட வந்து விஜய் கிட்ட கொண்டு போக கூடாதுன்னு மிரட்டினது, அப்ப இதெல்லாம் யாரு மிரட்டியிருப்பா? ஆக மொத்தம் நான் சொல்றேன், விஜய் அவர்களை பார்த்து திமுக பயந்து விட்டது. சரி, இப்போ விஜய் அவர்களோட வருகையால திமுகவுக்கு ஆபத்தா அப்படின்னு கேட்டா ஆமா, ஆபத்து தாங்க. விஜய் அவர்கள் கிறிஸ்தவர் என்பதால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 40ல இருந்து 45 லட்சம் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. இந்த 40 லட்சம் கிறிஸ்தவர்களினுடைய வாக்குகள் என்பது திமுகவிற்கு போகாது, விஜய்க்கு தான் போகும். அதுல பெரும்பான்மையான வாக்குகள் விஜய்க்கு போகும். அதே போல பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் அதிக அளவு விஜய்க்கு ரசிகர்களாக இருக்கிறார்கள். தற்போது தவெகவுல தொண்டராக இருக்காங்க. இதனால மிகப்பெரிய அளவுல பட்டியல் சமுதாய இளைஞர்களின் வாக்குகள், கிறிஸ்தவ சமுதாய இளைஞர்களின் வாக்குகள் என்பது விஜய்க்கு தான் போகும், திமுகவுக்கு போகாது. இது வந்து திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு மரண அடி. இது வந்து நிச்சயமா நடக்கும். சோ விஜய் வருகையால அதிமுக அமைதியா இருக்காங்க, பிஜேபி அமைதியா இருக்கிறாங்க, மற்ற அனைத்து கட்சிகளும் அமைதியா இருக்காங்க. ஆனா எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைங்கிற கதையா திமுக மட்டும் வாய் விட்டு மாட்டிக்கிட்டாங்க. பல செய்யக்கூடாத செயல்களை செஞ்சு திமுக வந்து தாம் பயந்துட்டோம் அப்படிங்கிறத வெளி உலகத்துக்கு காட்டிட்டாங்க. சோ விஜய் வருகையால திமுக பயப்படுது, திமுகவுக்கு அழிவு உண்டு அப்படிங்கிற விஷயத்துல நமக்கு சந்தோஷம்தான். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.